என்ன, ஐயோ நான் இப்படித்தான் இனி வாழ வேண்டுமா, கையே மடக்க முடியவில்லையே. உடனே தேவனுடைய மனுஷனை பார்த்து கெஞ்சுகிறான், ஐயா சாரி, ஐயா சாரி, நீ இவ்வளவு பெரிய ஆள் எனக்கு தெரியாது, பிளீஸ் ஆண்டவர்கிட்ட கேட்டு இந்த கையை சுகமாக்கு. தாவீதின் வம்சத்தில் வந்த சாலமோனின் குமாரனாகிய ராஜா ரெகொபெயாமை துரத்தி அடித்தார்கள். வழங்குதா? யாரை துரத்தினார்கள்? தங்களது ராஜாவை, தாவீதின் பேரனை, சாலோமின் சாலமோனின் மகனை, ராஜாவை, ராஜாவாய் போகின்றவனை அல்ல, ராஜாவையே துரத்தி அடித்தார்கள். நம்மை வஞ்சிக்கிறதற்கு சாத்தான் யாரை பயன்படுத்துகிறான் என்று நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். நான் சொல்ல போவது ரொம்ப சென்சிட்டிவான உணர்வு பூர்வமான ஒரு விஷயம். இப்போ இஸ்ரவேல் தேசம் இரண்டாய் பிரிந்து விட்டது, பிரிய போகின்றது, பிரி பிரிந்த ஆரம்பம் என்று வைத்துக் கொள்ளுங்களேன். சாலமோனுடைய ஆட்சிக்கு பிறகு இஸ்ரவேல் தேசம் இரண்டாக பிரிந்தது, வடக்கு ராஜ்யம் தெற்கு ராஜ்யம் என்று. அப்போ வடக்கு ராஜ்யத்தை ஆட்சி செய்ய யெரொபெயாம் என்கின்ற ஒரு மன்னன் வந்திருக்கிறான். சம்பவத்தை வாசிப்போம். முதலாவது வசனத்திலிருந்து வாசியுங்கள்.
யெரொபெயாம் தூபம் காட்ட பலிபீடத்தண்டையிலே நிற்கையில், இதோ தேவனுடைய மனுஷன் ஒருவன் கர்த்தருடைய வார்த்தையின்படியே யூதாவிலிருந்து பெத்தேலுக்கு வந்து அந்த பலிபீடத்தை நோக்கி, பலிபீடமே பலிபீடமே, இதோ தாவீதின் வம்சத்தில் யோசியா என்னும் பெயருள்ள ஒரு குமாரன் பிறப்பான். அவன் உன்மேல் தூபம் காட்டுகிற மேடைகளின் ஆசாரியர்களை உன்மேல் பலியிடுவான். மனுஷரின் எலும்புகளும் உன்மேல் சுட்டெரிக்கப்படும் என்பதை கர்த்தர் உரைக்கிறார் என்று கர்த்தருடைய வார்த்தையை கூறி, அன்றைய தினம் அவன் ஒரு அடையாளத்தையும் சொல்லி, இதோ இந்த பலிபீடம் வெடித்து அதன் மேல் உள்ள சாம்பல் கொட்டுண்டு போம், கர்த்தர் உரைத்ததற்கு இதுவே அடையாளம் என்றான்.
பாருங்கள், இந்த தெற்கு ராஜ்யத்திலே இருந்து கர்த்தருடைய ஒரு மனுஷன் வடக்கு ராஜ்யத்துக்கு போகிறார். இவருடைய பெயர் சொல்லப்படவில்லை, ஆனால் இவர் அழைக்கப்படுகின்ற விதம் எபிரேய மொழியிலே மிகவும் அழகான ஒரு பெயர். முதலாவது வசனம் சொல்லுகிறது, தேவனுடைய மனுஷன். எழுதுகிறவர்கள் விருப்பமானால் எழுதி கொள்ளுங்கள், இஷ் எலோஹிம், இஷ் எலோஹிம். இப்போ பழைய ஏற்பாட்டிலே தீர்க்கதரிசிகளுக்கு தகைமைகள் படிமுறையிலே சொல்லப்படும். ரோயே என்ற ஒரு சொல் இருக்கிறது. அதுதான் ஒரு ஒரு ஆரம்ப தீர்க்கதரிசிக்கு குறிப்பிடுகிற பெயர் ரோயேஹ். ரோயேஹ் என்றால் காண்பவன் என்ற அர்த்தம். ஹோசே என்று அடுத்தபடி பார்ப்பவன், காண்பவன் ரோயே, பார்ப்பவன் ஹோசே. அடுத்தது நபி, நபி என்று தமிழில் எழுதி கொள்ளலாம்.
தீர்க்கதரிசி. இவை எல்லாவற்றையும் விட மிகவும் தேவனுக்கு நெருக்கமானதும் தேவன் விரும்புகிறதுமான பதம் தான் இஷ் எலோஹிம். இலகுவில் ஆண்டவர் யாரையும் இஷ் எலோஹிம் என்று சொல்ல மாட்டார். அப்போ இஷ் எலோஹிம் என்று ஆண்டவர் சொல்லுகின்ற ஒரு மனுஷன் என்றால் அவன் தேவனோடு மிகவும் நெருக்கமாய் வாழ்ந்த ஒரு மனிதனாய்த்தான் இருக்க வேண்டும். அந்த தகை தகைமையுடைய ஒரு மனுஷன் இப்போ வருகிறார். வந்து என்ன சொல்லுகிறார்? அவருடைய தீர்க்க தரிசனத்தை பாருங்கள். தாவீதின் வம்சத்தில் யோசியா என்னும் பேருள்ள ஒரு ராஜா, ஒரு குமாரன் பிறப்பான். அதாவது தெற்கு ராஜ்யத்திலே யோசியா என்ற ஒரு மன்னன் பிறகு வந்தார். இது உண்மை, இது நடந்தது. அந்த யோசியா வந்து இந்த பலிபீடத்தின் மேல் இந்த ஆசாரியர்களை பலியிடுவான், இதை இல்லாமல் ஆக்குவான் என்றெல்லாம் தீர்க்க தரிசனம் சொல்லுகிறார். சரி, வாசிங்கம்மா நாலாவது வசனத்திலிருந்து.
பெத்தேலில் இருக்கிற அந்த பலிபீடத்திற்கு எதிராக தேவனுடைய மனுஷன் கூறின வார்த்தையை ராஜாவாகிய யெரொபெயாம் கேட்டபோது அவனை பிடியுங்கள் என்று தன் கையை பலிபீடத்திலிருந்து நீட்டினான். அவனுக்கு விரோதமாய் நீட்டின கை தன்னிடமாக முடக்கக்கூடாதபடிக்கு மரத்து போயிற்று. தேவனுடைய மனுஷன் கர்த்தருடைய வார்த்தையால் குறித்திருந்த அடையாளத்தின்படியே பலிபீடம் வெடித்து சாம்பல் பலிபீடத்தில் இருந்து கொட்டுண்டு போயிற்று. அப்பொழுது ராஜா தேவனுடைய மனுஷனுக்கு பிரதியுத்தரமாக, நீ உன் தேவனாகிய கர்த்தருடைய சமூகத்தை நோக்கி வேண்டிக் கொண்டு என் கை முன்போல் இருக்கும்படிக்கு எனக்காக விண்ணப்பம் பண்ண வேண்டும் என்றான்.
சரி, இந்த கொஞ்சத்தை கவனிங்கள். அப்போ யெரொபெயாம் கோபம் கொண்டு இவனை பிடியுங்கள் என்று கையை நீட்டுகிறான். இவனை பிடியுங்கள். கையை மடக்க முடியல. உடனே இவனுக்கு ஆவி ஆத்துமா சரீரம் இடம் மாறி விட்டது. என்ன, ஐயோ நான் இப்படித்தான் இனி வாழ வேண்டுமா? கையே மடக்க முடியவில்லையே. உடனே தேவனுடைய மனுஷனை பார்த்து கெஞ்சுகிறான், ஐயா சாரி, ஐயா சாரி, நீ இவ்வளவு பெரிய ஆள் எனக்கு தெரியாது, பிளீஸ் ஆண்டவர்கிட்ட கேட்டு இந்த கையை சுகமாக்கு. அப்போ அவர் வேண்டிக் கொண்ட போது கை சுகமாகிறது. வாசிங்களை தொடர்ந்து.
அப்பொழுது ராஜா தேவனுடைய மனுஷனை நோக்கி, நீ என்னோடே கூட வீட்டுக்கு வந்து இளைப்பாறு, உனக்கு வெகுமானம் தருவேன் என்றான்.
ஆ இப்படி ஒரு ராஜா சொன்னால் எத்தனை பேர் மறுப்பீர்கள்? ஒரு ராஜா என்ன சொல்லுகிறார்? என் வீட்டுக்கு வா, என் வீட்டுக்கு, அதாவது என் அரண்மனைக்கு, என் மாளிகைக்கு வா, வந்து இளைப்பாறு. வாவ், ராஜ அரண்மனையிலே இளைப்பாறு கிடைத்தால் எப்படி இருக்கும்? அது மாத்திரமா, உனக்கு வெகுமானம் வேறு தருவேன். ராஜா வெகுமானம் கொடுத்தால் எவ்வளவு கிடைக்கும்?
நானா இருந்தா போயிருப்பேன். விளங்குதா? ஒருவேளை ஆண்டவர் போ வேணாம்னு சொல்லியிருந்தாலும் நான் சொல்லியிருப்பேன், நாதா உமக்கு தெரியாது நாதா, இந்த தடவை மாத்திரம் கண்டு கொள்ளாதேயும். அதனால தான் ஆண்டவர் என்னை அங்கே வைக்கல. கதை வேற மாதிரி போயிருக்கும். உடனே தேவனுடைய மனுஷன் அவனோடு போய் தேவனுடைய மனுஷன் என்ற தகுதியையும் இழந்து அப்படியே அந்த ராஜாவின் வேலைக்காரனாய் மாறி அப்படியே and they lived happily ever after என்று கதை முடிந்திருக்கும். இவர் என்ன சொல்றான்னு பாருங்க, நல்லா கவனிங்க, இதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஆ
தேவனுடைய மனுஷன் ராஜாவை நோக்கி, நீர் எனக்கு உம்முடைய வீட்டில் பாதி கொடுத்தாலும் நான் உம்மோடே வருவதில்லை, இந்த ஸ்தலத்தில் அப்பம் புசிப்பதும் இல்லை, தண்ணீர் குடிப்பதும் இல்லை.
ஏனென்றால்
ஏனென்றால் நீ அப்பம் புசியாமலும் தண்ணீர் குடியாமலும் போன வழியாய் திரும்பாமலும் இருவென்று கர்த்தர் தம்முடைய வார்த்தையால் எனக்கு கட்டளையிட்டிருக்கிறார் என்று சொல்லி அவன் பெத்தேலுக்கு வந்த வழியாய் திரும்பாமல் வேறு வழியாய் போய்விட்டான்.
ஓகே கவனிங்க, இந்த தீர்க்கதரிசியை பற்றி நான் சொல்ல வேண்டும். இந்த தீர்க்கதரிசி உண்மையாக ஒரு தீர்க்கதரிசி, உண்மையான ஒரு தீர்க்கதரிசி. அவர் சொன்னது நிறைவேறினது, அப்போதும் நிறைவேறினது, அவருக்கு தெரியாமல் எதிர்காலத்திலும் நிறைவேறியது. அப்பொழுது என்ன நிறைவேறியது? பலிபீடம் வெடித்து அந்த சாம்பல் விழுந்தது, அந்த கை நீட்டப்பட்டது, சுருங்கினது. அப்பொழுது அதிலிருந்து என்ன தெரிகிறது? இந்த தீர்க்கதரிசி சுகமாக்கும் வரமுடையவர். ஒரு உண்மையான தீர்க்கதரிசி சுகமாக்கும் வரமுடையவர் உடையவர். அடுத்தது மிகுந்த தைரியசாலி. இப்பொழுதுதான் தேசம் இரண்டாய் பிரிந்திருக்கிறது. தேசம் பிரியும் போது என்ன நடந்தது? தாவீதின் வம்சத்தில் வந்த சாலமோனின் குமாரனாகிய ராஜா ரெகொபெயாமை துரத்தி அடித்தார்கள். வழங்குதா? யாரை துரத்தினார்கள்? தங்களது ராஜாவை, தாவீதின் பேரனை, சாலோமின் சாலமோனின் மகனை, ராஜாவை, ராஜாவாய் போகின்றவனை அல்ல, ராஜாவையே துரத்தி அடித்தார்கள். அப்படிப்பட்ட ஒரு பயங்கரமான இடத்துக்கு நீ போய் தீர்க்க தரிசனம் சொல்லு என்றால் இந்த மனுஷனுக்கு எவ்வளவு ஒரு தைரியம் இருந்திருக்க வேண்டும் போய் தீர்க்க தரிசனம் சொல்ல. தைரியமாய் போகிறார். தைரியசாலி, நல்ல தீர்க்கதரிசி, சுகமாக்கும் வரமுடையவர். அடுத்தது தேவனுக்கு அபரிமிதமாய் கீழ்ப்படுகிறவர். இவ்வளவு தூரம் போனவருக்கு எவ்வளவு தாகம் வந்திருக்கும்.
எவ்வளவு பசி வந்திருக்கும், எவ்வளவு களைப்பு வந்திருக்கும். அப்போ ஆண்டவர் சொல்லிவிட்டாராம், நீ போய் அங்கே அப்பம் சாப்பிடவும் கூடாது, தண்ணீர் குடிக்கவும் கூடாது, அங்கே யாருடைய வீட்டுக்கும் நீ போகக்கூடாது, அவர்களுடைய உபசரிப்பை நீ ஏற்றுக்கொள்ளக்கூடாது. அப்போ தான் தாகத்தில் வறண்டிருந்தால் என்ன, பசியால் வாடியால் வாடினால் என்ன, களைப்பால் நொந்து போயிருந்தால் என்ன, தேவனுக்கு மாத்திரம் நான் கீழ்ப்படியாமல் இருக்க மாட்டேன் என்ற திட சங்கல்பத்தோடு ராஜாவுக்கு அதை அறிவித்துவிட்டு தான் வந்த வழியாய் அல்லாமல் வேறு வழியாய் போகிறார். அவ்வளவு ஒரு அருமையான ஒரு தீர்க்கதரிசி. இப்போ நம்மை நாம் கொஞ்சம் அந்த தீர்க்கதரிசியோடு பார்ப்போம். அவர் வேண்டாம் என்று ஓய்வை நிராகரிக்கிறார். எதை எதை அவர் நிராகரிக்கிறார் என்று பாருங்கள். ஓய்வை நிராகரிக்கிறார். அடுத்தது உணவை, தண்ணீரை நிராகரிக்கிறார். எவ்வளவு பசித்திருக்கும், எவ்வளவு தாகம் எடுத்திருக்கும். அப்போ கொஞ்சம் போய் தண்ணீர் குடித்தால் என்ன, கொஞ்சம் போய் சாப்பிட்டால் என்ன, ஆனால் அவற்றையும் இவர் நிராகரிக்கிறார். அடுத்தது வெகுமதிகளை நிராகரிக்கிறார். ஒரு ராஜாவின் கையிலே இருந்து வந்தாலும் அந்த அன்று ஆபிராம் செய்தது போல இவரும் சொல்லுகிறார். இவர் அப்படி நீ என்னை ஐஸ்வர்யவானாக்குவாய் ஆக்கினேன் என்று சொல்வாய் என்று சொல்லவில்லை. ஆனால் தேவன் சொன்னார், இந்த நாட்டிலே வடக்கு ராஜ்யத்திலே உன் கையை நனைக்க வேண்டாம் என்று, எந்த பரிசும் வாங்க வேண்டாம் என்று சொல்லிவிட்டு போகிறார். ஆனால் இந்த கதையிலே, இந்த சம்பவத்திலே ஒரு துரதிருஷ்டமான ஒரு நிகழ்வு நடக்கிறது. பிசாசுக்கு தெரியும் சிலரை அடிப்பதற்கு யாரை பயன்படுத்த வேண்டும் என்று. பாருங்கள் அடுத்த வசனத்தை.
கிழவனான ஒரு தீர்க்கதரிசி பெத்தேலிலே குடியிருந்தான். அவன் குமாரர் வந்து தேவனுடைய மனுஷன் அன்றைய தினம் பெத்தேலிலே செய்த எல்லா செய்கைகளையும் அவன் ராஜாவோடே சொன்ன வார்த்தைகளையும் தங்கள் தகப்பனுக்கு அறிவித்தார்கள்.
ஒரு கிழவனான, இங்க பாருங்க, கள்ள தீர்க்கதரிசி என்று சொல்லவில்லை, கிழவனான ஒரு தீர்க்கதரிசி. அவன் கள்ள தீர்க்கதரிசி அல்ல, ஒரு தீர்க்கதரிசி, கிழவனான ஒரு தீர்க்கதரிசி இருந்தான். அவனுக்கு அவனுடைய குமாரர் எல்லாம் வந்து அந்த இஷ் எலோஹிம், அந்த தேவனுடைய மனுஷன் செய்தவற்றை சொல்லுகிறார்கள். ஆ பன்னிரெண்டாவது
அப்பொழுது அவர்கள் தகப்பன் அவன் எந்த வழி போனான் என்று அவர்களை கேட்டான். யூதாவிலிருந்து வந்த தேவனுடைய மனுஷன் போன வழி இன்னதென்று அவன் குமாரர் பார்த்திருந்தபடியால் அவன் தன் குமாரருடனே கழுதையின் மேல் சேணம் வைத்துக் கொடுங்கள் என்றான். அவர்கள் கழுதையின் மேல் சேணம் வைத்து கொடுத்த பின் அவன் அதன் மேல் ஏறி தேவனுடைய மனுஷனை தொடர்ந்து போய் ஒரு கர்வாலி மரத்தின் கீழ் உட்கார்ந்திருக்கிற அவனை கண்டு யூதாவிலிருந்து வந்த தேவனுடைய மனுஷன் நீர்தானா என்று அவனை கேட்டதற்கு அவன் நான் தான் என்றான். அப்பொழுது அவனை நோக்கி, என்னோடே வீட்டுக்கு வந்து அப்பம் புசியும் என்றான். அதற்கு அவன், நான் உம்மோடே திரும்பவும் உம்மோடே உள்ளே போகவும் மாட்டேன். இந்த ஸ்தலத்திலே உம்மோடே நான் அப்பம் புசிக்கவும் தண்ணீர் குடிக்கவும் மாட்டேன். ஏனென்றால் நீ அப்பம் புசியாமலும் அங்கே தண்ணீர் குடியாமலும் நீ போன வழியாய் திரும்பி வராமலும் இரு என்று கர்த்தருடைய வார்த்தை எனக்கு உண்டாயிருக்கிறது என்றான்.
சரி, கவனிங்க. இப்போ இந்த யூதாவிலிருந்து வந்த தேவனுடைய மனுஷன் எவ்வளவு பக்தி உள்ள மனுஷன், எவ்வளவு நல்ல மனுஷன், எவ்வளவு கீழ்ப்படி உள்ளவன் என்று பாருங்கள். அந்த மனுஷன் யெரொபெயாமினுடைய உபசரிப்பை மாத்திரம் நிராகரிக்கவில்லை, இந்த தீர்க்கதரிசியின் அழைப்பையும் நிராகரிக்கிறார். இவர் சொல்லுகிறார், இந்த வாலிபன் சொல்லுகிறான், முடியாது. ஆனால் இவர் கர்வாலி மரத்தின் கீழ் ஏன் உட்கார்ந்திருக்கிறான்? அவ்வளவு களைப்பு, அவ்வளவு தாகம், அவ்வளவு பசி, பசி தாகம் களைப்பு எவ்வளவு இருந்தாலும் நான் தேவனுக்கு கீழ்ப்படியாமல் இருக்க மாட்டேன் என்ற திட்ட சங்கல்பத்தினால் கர்வாலி மரத்தின் கீழ் உட்கார்ந்திருந்தான். எனக்கு தெரியாது, நம் யாருக்குமே தெரியாது கர்வாலி மரத்தின் கீழ் உட்கார்ந்து என்ன செய்து கொண்டிருந்தான் என்று. ஆனால் என்னால் ஓரளவுக்கு ஊகிக்க முடிகிறது. நான் நினைக்கிறேன், அப்படி உட்கார்ந்து, ஓ ஆண்டவரே, என்ன ஆண்டவரே, இங்க தண்ணியும் குடிக்க வேணான்னு சொல்லிட்டீங்களே, இன்னும் எத்தனை கிலோமீட்டர் போக வேண்டி இருக்குது, செத்துருவனோ தெரியலையே, களைப்பா இருக்கே, இதை ஒரு மூணு நாள் டூர் ஆக்கி கொடுத்திருந்து அங்க கொஞ்சம் ஒரு நாள் தங்கி இங்க ஒரு நாள் தங்கி அப்படியெல்லாம் செய்திருக்க வேண்டிய ஒரு ஊழியத்தை ஒரே நாளில் நான் அங்கிருந்து ஓடி வந்து பிரசங்கம் செய்து தீர்க்க தரிசனம் உரைத்து வேறு வழியாய் திரும்பி வீட்டுக்கு போகும் வரை சாப்பிடவும் கூடாது குடிக்கவும் கூடாது என்றால் என்ன நாதா என்று நான் நினைக்கிறேன். ஒரு நல்ல விதத்திலே, கெட்ட விதத்திலே அல்ல, நல்ல விதத்திலே ஏங்கிக் கொண்டிருந்திருப்பார் என்று. அப்போ அப்படி ஒரு ஏக்கம் இருக்கும் பொழுது திடீரென கழுதையின் மேலே ஒரு கிழவன் வருகிறான். இவர் ஒரு நல்ல தீர்க்கதரிசி அல்லவா? அப்போ இவருக்கு அவரை பார்த்தவுடன் தெரிந்திருக்குமா தெரிந்திருக்காதா இவர் ஒரு நல்ல தீர்க்கதரிசி என்று? இந்த தீர்க்கதரிசி எலோஹிம் இந்த கிழவனை பார்த்தவுடன் ஒருவேளை நினைத்திருக்கலாம், நாதா ஏன் நான் இவ்வளவு கஷ்டப்பட்டு வெந்து நொந்து தவித்து வர வேண்டும், இங்கே தான் ரெடிமேட் ஒரு ஆளை வைத்திருக்கிறீர்களே, என்று. சரி, ஏதோ விடுங்களேன். இப்போ அந்த கிழவன் வந்து நீதான் அந்த மனுஷனா என்று கேட்டதற்கு ஆமாம் என்கிறார். அப்போ அவர் அழைக்கிறார், என் வீட்டுக்கு வா தம்பி. போயிருக்கலாமே. முதலில் அழைத்தவன் கெட்டவன் யெரொபெயாம். சரி, அவனிடத்திலே மாட்டேன் என்றாய், நல்லது. ஆனால் இப்போ அழைப்பவர் யார்? ஒரு சீனியர் பாஸ்டர். நீ ஒரு சின்ன பாஸ்டர், ஒரு சீனியர் பாஸ்டர் தானே அழைக்கிறார். அவ இப்ப நீ போகாம இருக்கிறது சரியில்லை தானே. ஆனால் இந்த மனுஷன் எவ்வளவு நல்லவன், எவ்வளவு கீழ்ப்படுகிறவன் என்றால், அந்த கிழவனுக்கும் இவர் சொல்லுகிறார், முடியாது பாஸ்டர், ஆண்டவர் சொன்னாரு, இல்ல இங்க சாப்பிட வேண்டாம், கை நனைக்க வேண்டாம் என்று. இப்போ பிசாசுக்கு தெரியும் யாரை எப்படி மடக்குவது என்று. பாருங்க அடுத்த வசனத்தை.
அதற்கு அவன், உம்மை போல நானும் தீர்க்கதரிசிதான். அவன் அப்பம் புசித்து தண்ணீர் குடிக்க நீ அவனை திருப்பி உன் வீட்டுக்கு அழைத்து கொண்டு வா என்று ஒரு தூதன் கர்த்தருடைய வார்த்தையாக என்னோடே சொன்னான் என்று அவனிடத்தில் பொய் சொன்னான். அப்பொழுது அவன் இவனோடே திரும்பி போய் இவன் வீட்டிலே அப்பம் புசித்து தண்ணீர் குடித்தான்.
ஆ பாத்தீங்களா? அந்த அந்த திருப்பி நீங்க வாசிங்க. அந்த அந்த கொஞ்சத்தை திரும்ப நம்ம வாசிப்போம். பதினெட்டாவது வசனத்தை வந்து திரும்ப வாசிப்போம்.
அதற்கு அவன், உம்மை போல நானும் தீர்க்கதரிசிதான்.
ம் ஆஹா, இதோ இதோ நம்மை வஞ்சிக்கிறதற்கு சாத்தான் யாரை பயன்படுத்துகிறான் என்று நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். நான் சொல்ல போவது ரொம்ப சென்சிட்டிவான உணர்வு பூர்வமான ஒரு விஷயம். இப்போ இந்த கிழவனை பற்றி நான் என்ன சொன்னேன்? அவன் கள்ள தீர்க்கதரிசியை நான் சொல்லவே இல்லை. நல்ல தீர்க்கதரிசி, நல்ல தீர்க்கதரிசி, அனுபவசாலி, வயது முதிர்ந்தவன். அப்ப இந்த இந்த சின்ன தீர்க்கதரிசி அந்த தீர்க்கதரிசியை பார்த்து பழக எத்தனையோ விஷயம் இருக்கும், அவரிடத்தில் படிக்க எத்தனையோ விஷயம் இருக்கும், முன் உதாரணம் முன் அனுபவம் ஏராளமாய் அவருக்கு இருக்கிறது. ஆனால் இப்போ நல்லா நல்லா கவனிங்க, நல்லா கவனிங்க. அந்த நல்ல தீர்க்கதரிசி ஏன் தவறு செய்கிறார்? அந்த நல்ல தீர்க்கதரிசி ஏன் தவறு செய்கிறார்? அந்த நல்ல தீர்க்கதரிசி செய்த தவறு என்னவென்றால், நல்ல எண்ணம் தேவ வார்த்தையை விட முக்கியத்துவம் பெற்றுவிட்டது. நல்ல எண்ணம், இவனுக்கு உதவி செய்ய வேண்டும். இப்ப பாருங்க, நல்ல கவனிங்க, நல்ல கவனிங்க. இந்த கிழவனை போல நல்ல தீர்க்கதரிசிகள் வடக்கு ராஜ்யத்திலே ஏராளமாய் இருந்தார்கள். எல்லா காலங்களிலும் இருந்து வந்தார்கள். அப்படி யேசபேலின் காலத்திலே, ஆகாப் ராஜாவின் காலத்திலே இருந்தவர்களில் தான் ஆயிரக்கணக்கான நல்ல தீர்க்கதரிசிகளை அந்த யேசபேல் கொன்றாள். ஞாபகம் இருக்கிறதா? அவர்களில் நூறு பேரை எடுத்து கள்ளத்தனமாக இரண்டு கெபிகளிலே வைத்து ஒபதியா என்கிறவர் காப்பாற்றி வந்தாரே, அப்பமும் தண்ணீரும் கொடுத்து, அந்த ஒபதியாவும் ஒரு தீர்க்கதரிசி தான்.
அவரும் ஒரு கள்ள தீர்க்கதரிசி. எப்படி கள்ள தீர்க்கதரிசி என்றால், கள்ள தீர்க்கதரிசி அல்ல, கள்ளத்தனமாய் வாழ்ந்து வந்த ஒரு நல்ல தீர்க்கதரிசி. அதனால் தான் ஆகாபின் அரண்மனையிலேயே அவர் இருந்து ஆகாபின் உதவியாளனாயே இருந்தார். ஆனால் ரகசியமாக நல்ல தீர்க்கதரிசி. அவர்களை பொறுத்தவரை அவர்களுடைய ஆள்.